போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது
நீரு செந்தூர் வருவாய் உமை பங்கன்
பங்கன் திருவாயான்
ஆலவாயா திருநீரே.
வேதத்தில்
நத்தில் உள்ளது நீரு,
துயர்
தீர்ப்பது நீரு, ஊதும் தருவது நீரு,
தவிர்ப்பது நீரு, ஓத
நீரு தருவது
உண்மையில் உள்ளது
நீரு.
சீத புனல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே.
திருநீரு
முக்தி தருவது நீரு,
நீர் முனிவர் அணிவர் நீரு, பத்தீத
இவர் நீரே, சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே, பக்தி தருவது நீரே, பரவ
இனியது நீரு,
சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயான்.
தருவது
ஆற்றல் கடைசிப்பட்டு ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திரு நீற்றை போற்றி புகழினிலாவும்.
ஆற்றல் அடல் மேல் போற்றி
அப்படி நின்னுங்க.
பூசுர ஞான சம்பந்தன் தேற்றி கண்ண முதல் வினையாய்
தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, வல்லவர் நல்லவர் தாமே.
ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்று,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, ஊருமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணமுணர வந்த முகம் ஒன்று, முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கொக்கே சுப்பிரமணியனுக்கு, கொக்கே சுப்பிரமணியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஆறுமுக பெருமானுக்கு, ஆறுமுக பெருமானுக்கு, கொக்கே சுப்பிரமணியனுக்கு, கொக்கே சுப்பிரமணியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நேராக போங்க. சுப்பிரமணிய சுவாமி கொக்கே சுப்பிரமணிய தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பின்பக்கம் அம்பாள் சுவாமியெல்லாம் இருப்பாங்க. தரிசனம் பண்ணிட்டு அங்கே நில்லுங்க. வாய்க்காலை கடந்து நம்ம ஆதி சுப்பிரமணியம் கும்பிட போகணும். அப்படி போய் அங்கேயே டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாம். போங்க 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 போங்க. சிவா. வேறு யார் இருக்காங்களா பின்னாடி? சுப்பிரமணிய சுவாமி தரிசனத்துக்காக போயிட்டுருக்கோம். உள்ள கொக்கே சுப்பிரமணி அந்த லைனில் போயிட்டுருக்கோம். கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. தொடர்ந்து பல நாட்களாக மழை பெய்ததுனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் சாமி அம்பாளை கும்பிட்டு அடுத்து கொக்கே சுப்பிரமணி, ஆதி கொக்கே சுப்பிரமணி தரிசனம் பண்ண போவோம். மூலவர் கிழக்கு வாசல் நோக்கி போயிட்டுருக்கோம். சிவா நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கொக்கே சுப்பிரமணிய சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தரிசனம் செய்து வெளிப்பிரகாரத்தில் நம்ம வந்திருக்கோம். வாங்க வெளிப்பிரகாரம். சுப்பிரமணியம் கோயிலினுடைய இடது பக்கமாக அப்படி உள்ளே போனீங்கன்னா Adi Subramania temple, way to the Adi Subramania, way to the Adi Subramania temple. ஆ போங்க. வா வா.
கோயிலினுடைய இடத்து பக்கத்திலிருந்து அப்படியே ஒரு வழி வருகிறது. இந்த வழி வழியாக போனால் ஆதி சுப்பிரமணியம் வாய்க்கால் ஒன்று ஒன்று ஓடை, அந்த ஓடை மேலே பாலம் ஒன்று இருக்கும். அது வழியாக நம்ம அப்படியே போய் தரிசனம் பண்ணிவிட்டு நிறையா இட்லி கடையெல்லாம் இருக்கும். வரும்போது சாப்பிட்டுக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய வரிசையாக கடைகள் இருக்கும். சின்ன சின்னதாக அந்த வாசனை பொருள்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள்லாம் நிறைய வச்சு வரிசையாக கடை இருக்கும். நேராக கோயிலுக்கு போங்க, போயிட்டு வந்துட்டு வரும்போது பார்த்துக்கலாம். ஆதி சுப்பிரமணியம் எல்லோரும் அந்த க வீடு கட்டி வச்சுருக்காங்க அந்த ஓடையில். இது ஒரு வழக்கம். இப்போ நம்ம இதிலேருந்து போயிட்டுருக்கோம். ஆதி சுப்பிரமணிய திருக்கோயில். இந்த ஓடையை தாண்டின உடனேயுமே இவர் தான் ஆதி சுப்பிரமணியம். ஆதி சுப்பிரமணியா, ஆதி சுப்பிரமணியா. தரிசனம் ஆயிடுச்சாம்மா? அம்மா தரிசனம் ஆயிடுச்சா? ஆதி சுப்பிரமணியா. இங்கே எல்லாம் கல் கட்டி வைக்கிறது என்னென்னா, எல்லோரும் வீடு கட்டணும் அப்படின்றதுக்காக இங்கே எல்லோரும் கல் கட்டி வைக்கிறாங்க. மூலவர் எல்லாம் மலைப்பகுதி பார்த்தா உங்களுக்கே தெரியுது, மலைப்பகுதி ஃபுல்லாக hill station. Way to darshan Muruga Perumal Aadhi Aadhi Subramaniya. மூலவர் இருக்கிற இடத்துக்குள்ளே போக போகிறோம். வே டு தர்சன். இதுக்கு மேலே நம்ம செல்ல சுப்பிரமணியா தரிசனம் செய்து விட்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆ வாங்க. ஓகே, சுப்பிரமணி தரிசனம் செய்துவிட்டு இப்போ எல்லோரும் நாங்கள் வந்துகிட்ருக்கோம். வேனில் ஏற போகிறோம். இரு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தர்மஸ்தாலா உடைய முகப்பு பகுதிக்கு வந்திருக்கோம். இப்போ தரிசனத்துக்கு போயிட்டுருக்கோம். மணி ஏழு, எட்டரை வரைக்கும் கோயில் திறந்துருக்கோம். ஃப்ரீ தரிசனத்துக்காக போயிட்டுருக்கோம். இங்கேயே இரவு அன்ன போஜனமும் இருக்குது. மஞ்சுநாத் தரிசனம் செய்து விட்டு இப்போ நம்ம அடியார்கள்லாம் வெளியில் வந்திருக்காங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி. தர்மஸ்தாலா வெளில அண்ணாம்பாளிப்பு சவுதாடா விநாயக பெருமான் ஸ்ரீ மகா கணபதி டெம்பிள் சவுதாடா நோக்கி நாங்கள்லாம் போயிட்டுருக்கோம். நாற்பத்தி ஒம்பது அடியார்கள், மெய்கண்டாருடைய சீடர்கள் நாற்பத்தி ஒம்பது. நாம் இப்போ நாற்பத்தி ஒம்பதாக போய்கிட்டு இருக்கோம். மகா கணபதி திருக்கோயில். இங்கே மணி கட்டுவதும் மணியை தட்டுவதும் ரொம்ப விசேஷம். அற்புதமான விநாயகர். இங்கே வந்து மரத்தடியில் தான் இருப்பேன்ட்டு இங்கே கோயில் கட்டாமல் மரத்தடியிலேருந்து அருள்பாலிக்கிறார். இங்கே பாருங்கள் எவ்வளோ மணி கட்டியிருக்காங்க. இங்கே மணி கட்டுவது விசேஷம். வேண்டிக் கொண்டு எது வேண்டிக் கொண்டாலும் நடக்குது. சவுதாடா கொக்கை சுப்பிரமணிக்கு முன்னாடி இது இருக்கிறது. இங்கே என்ன மணியை தட்டி வேண்டிக் கொண்டாலும் வேண்டிக்கலாம். என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனையும் தாங்குதல். இதை சொல்லி தான் இப்போ நான் அடியேனும் மணியை தட்டணும். இப்போ எல்லோரும் வந்துகிட்டு இருக்காங்க அடியார்கள் எல்லாம். அம்மா தட்டுறாங்க. அவங்க என்ன நினச்சி வேணாங்கன்னு தெரியல. இறைவன் அருள வேண்டும் என்று வந்து போங்க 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 வாங்க வாங்க வாங்க.
வாங்க சிவா, மாலையை கொடுத்துட்டு வாங்க. இங்கே ஏழு மணிக்கு தான் பூஜை, ஏழை கால் ஆகிடும். நீங்கள் மாலையை கொடுத்துட்டு வாங்க. சிவா வாங்க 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 வாங்க. அம்மா நிமிந்து பாரும்மா. ஐயா இப்படி வாங்க. அம்மா நில்லுமா கொஞ்சம், இப்படி இப்படி வாங்க. ஆ இப்படி தள்ளுமா. ஆ சரி வாங்க, இப்படி இப்படி வாங்களேன். அம்மா நில்லுமா ஒரு செகண்டு, ஒரே ஒரு நில்லுமா, ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து. ஆ ஓகே போகலாம். நீங்கள் நின்றீங்களா? நீங்கள் எல்லோரும் நில்லுங்க. ம் அப்படியே இருங்கம்மா. அம்மா நில்லுங்க, அப்படியே சேர்ந்த மாதிரி நில்லுங்க. சிவா ஆ வாங்க வாங்க, சரி அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஆ ஐயா அப்படியே நில்லுங்க, வீடியோ ஓடிட்டுருக்கு, அப்படியே நில்லுங்க. ஆ ஓகே. ஆமாம் அப்படியே நில்லுங்க. ஆ சேர்ந்த மாதிரி நில்லுங்க. ஆ எல்லாம் விநாயகரை தரிசித்து விட்டு இப்பொழுது பயண வாகனத்தில் ஏறி கொண்டு இருக்கின்றோம். நேராக கொக்கே சுப்பிரமணி செல்கிறோம். ரொம்ப பிஸியாக பேசிகிட்டு இருக்காங்க.
செஞ்சு விட்டால் நாங்கள் விட மாட்டோம்.
ஆ வாங்க
கடனோடெல்லாம் ஏழை போய் சேர்ந்துட மாட்டோம், நீ கவலைப்படாத.
வாங்க சிவா, வாங்க சிவா, சிவா வாங்க வாங்க சிவா வாங்க, ஏறுங்க. கொக்கே சுப்பிரமணி தரிசனத்துக்காக வந்து இறங்கியிருக்கோம். இருபத்தி மூணு இரு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொக்கே சுப்பிரமணி சாமி இப்போ ஃப்ரீயாக இருப்பார், போய் உடனே கும்பிட்டுடலாம். வாங்க வாங்க சிவா, வாங்க வாங்க வாங்க, போங்க நேராக கோயிலுக்கு போங்க. சிவா நேராக கோயிலுக்கு போங்க, ஃப்ரீயாக இருக்கார் சாமி, ஃப்ரீயாக உடனே கும்பிட்டுலாம். அம்மா நில்லுங்க, பாடிக்கிட்டே போ.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. இல்லைன்னா நம்ம அங்கே போயிடுவோம். ஐயா அப்படி எடுக்கக்கூடாது.
வாங்க பாடிக்கிட்டே போ.
நீங்கள் இந்த பக்கம் எடுங்க, வெளிச்சம் சூரியன் படுது.
சரி இப்போ வாங்க, சீக்கிரம் வாங்க, ஒரு பாட்டு பாடிக்கிட்டே போங்க.
வா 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 வா.
வாங்க சீக்கிரம் வாங்க.
இங்கே சரி.